அதுக்கு தான் அந்த வேலையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், லாரியும் வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இது நம்மளால டியூவே கட்ட முடியாது, சமாளிக்க முடியாதுன்னு சொன்னா கேட்காம அந்த வண்டி புது வண்டியே எடுத்தாகும், செகண்ட் ஹேண்ட்ல எடுக்கலன்னா புதுசாக எடுக்கும், டாடா டுவெல் டுவெல் கொண்டாந்து நிறுத்திட்டு அது ஒரு வாரமா அந்த வண்டிக்கு வேலையே இல்லை. டிரைவரும் இப்போ கிடைக்காம டிரைவர் ஒரு பிரச்சனையா இருக்குது, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. இப்படியே உட்காந்துட்டு இருந்தா இன்னும் கடனும் இருக்குது, அதுல வேற ஆம்னி வேற எடுத்து அதுலயும் கொஞ்சம் காசு கடன் இருக்குது. எப்படிதான் சமாளிக்கிறது இந்த வேலையை? அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலேயே வேண்டாம்னு சொன்னேன். சீசனை பொறுத்து இருக்கிற வேலையை நம்மளுக்கு ஒத்து வராது. ரெகுலரா போயிட்டு ரெகுலரா சம்பளம் வாங்குற மாதிரி இருந்தா தான் கரெக்டா வரும். ஒரு ரெண்டு மாசத்துக்கு நல்லா சம்பளம் வருது, அப்புறம் வேலையே இருக்கிறது இல்லை. சொல்லு, தின்னுட்டே இருந்தீங்கன்னா சொல்லு, பதில சொல்லு, உன் கருத்தை சொல்லு. இந்த வேலைக்கு போய் என்ன பிரயோஜனம் சொல்லு. இந்த வேலையை நான் வேண்டாம்னு சொன்னேன் இல்லையா?
இந்த ஒரு வாரம் தான்ப்பா வேலை இல்லாமல் இருக்குது.
ஒரு வாரம் தான் வேலை இல்லாம இருக்குது. அந்த ஒரு வாரம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் நான் கேக்குறேன்.
ம்.
சரி விடு. அப்புறம் அது மூ முகூர்த்த டைமில் தான் வீடு ஷிஃப்ட் பண்ணுவாங்க.
இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி தான்
அது வேறு ரொம்ப பொருளாக அதிகமாக தூக்கி தூக்கி அலுப்பு வேறு. கொஞ்சம் ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும் விடு. அப்புறம் நீ என்ன பண்ணுறது, ஆனதாகட்டும்.
இப்படியே வீட்டுல வேலையில்ல, வேலை ஒன்னா வேலை இல்லைங்கிறது, அப்புறம் பார்த்தா டிரைவர் செட் ஆகலைங்கிறது, வண்டி சும்மாவே நின்றுக்குது.
ஆ ஆமாம், டிரைவர் மட்டும் கரெக்டான டிரைவரே அமைய மாட்டேங்கிறாங்க.
கோபி டாடா டுவெல் டுவெல் என்னாச்சுன்னு கமெண்ட்ல கூட கேக்குறாங்க. அது கோபியில கோபியில அனாமத்தா நின்றுட்டு இருக்குது.
ஆமாம்
எஸ்கே அபி ஹாஸ்பிட்டல் இருக்குதுல்ல, அங்க அந்த இதுல அப்படியே நின்றுட்டு இருக்குது.
ஆமாம்.
அன்னைக்கு ஊருக்கு போயிட்டு வரும்போது பாக்குற தன்னைப்பேல நின்றுக்குது. ஒரு வாரம் வண்டி ஓ ஓட்டம் இல்லாம நின்றுட்டு இருக்குது. போயிருந்தா கூட ஏதோ ஒரு லாபம் அதிகமா வரலையும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மாதம் கிடைச்சிருக்கு.
நான் இப்போ அதில் தான் மீட்டிங் போனேன், எனக்கு தெரியவே இல்லை, நான் கவனிக்கலையே.
அது நிறைய வண்டி நின்றுருக்கு, உள்ள நின்றுட்டு இருக்கு. அதுக்கு தான் நான் சொன்னேன், வண்டி எடுக்கும்போது அந்த வண்டி டியூவும் வேற போயிட்டு இருக்குது, இதுல வீட்டு பிரச்சனை வேற இருக்குது, எத்தனையத்தையும் சமாளிக்கிறது. நான் அதுக்கு தான் புது வண்டி எடுக்க வேணாம்னு சொன்னேன்.
ஆமாம், எல்லாம் கடன் சுமை ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்னன்னே தெரியல. நாம் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன் அதிகமாக வ விரைய பண விரயம் ஏற்படுமே என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கடனுக்கு மேலே கடன் தான் ஆகுதே ஒழிஞ்சு இதையெல்லாம் கட்டி முடிக்கிற வழியவே காணோம். எப்படி
இதுல வேற ஏதோ ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் ஏதோ ஒண்ணு நம்ம லீவ் போட சொன்னா, ஆ லீவ் போட்டு என்ன பண்றது, அப்படியா அப்படியான்னு கத்துறது, ஓடுறது, எங்கேயுமே வர்றது கிடையாது. அப்புறம் சும்மானாலும் இப்படியே உட்காந்துக்க வேண்டியது.
வேறு வருமானம் ஒன்றும் இல்லை. மா வேறு வருமானம் ஒன்றும் இல்லை. வேறு வருமானம் ஏதாவது இருந்தால் கூட.
மாசில வரும்ல வீடு ஷிஃப்டிங் வராதா?
வரும்.
பங்குனியில தான் வராம இருக்கு.
ம் மாறு, இதுக்கப்புறம் தான் வரும்.
டிரைவரும் கிடைக்க மாட்டேங்குது. டிரைவர் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா லோக்கல்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. டிரைவர் கிடைக்கல கிடைக்கல நானே வீடியோ போடுற ஒருத்தர் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆமாங்க நண்பர்களே, ஏதோ ஒரு
சென்னைக்கு இந்த மாதிரி லோடுக்கு போயிட்டு வர மாதிரி டிரைவர் இருந்தீங்கன்னா, நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருந்தீங்கன்னா சொல்லுங்க. தயவு செஞ்சு சொன்னீங்கன்னா நீங்க வந்து வண்டியை பாருங்க, பார்த்துட்டு எவ்வளோன்னு பேசிட்டு வேலைக்கு சேரனா சேர்ந்துக்கலாம்.
ம் ஆமாங்க.
லோக்கல்ல இருந்தீங்கன்னா சொல்லுங்க. இந்த கோபியில
ஏன்னா ஒர்க் இல்லாமல் இப்படி ஏதாவது டிரைவர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக வாங்க.
ரொம்ப திண்டாட்டமா இருக்குது. ஏன்னா வண்டி வாங்கி வச்சுட்டு அவ்வளோ பெரிய வண்டி நிக்குது, அதுக்கு நம்ம டியூ கட்டிட்டு இருக்கிறோம். அதனால வண்டி ஓட்டம் இருந்தா தான் டியூ கட்டினா கரெக்டா இருக்கு. சும்மா நிறுத்தி வச்சுட்டு டியூ கட்டி
ஆமாங்க நண்பர்களே, டியூ கட்டுறக்கும் கூட வருமானம் இல்லைங்க.
ஏகப்பட்ட சிக்கலில் பாவம் ஆம்னி வேறு எடுத்து அது ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லிட்டு குழந்தைக்கு அது இது பண்ணிட்டு வந்தேன்.
அதுக்கு அதுக்காகன்ட்டு எடுக்கல. பொதுவா ஆம்னி இல்லைன்னா எங்கேயும் போயிட்டு வர முடியறதில்ல, இப்போ சிரமமா இருக்குதுன்ட்டு தான் எடுத்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கஷ்டத்துலயும் எடுத்தா ஏதோ ஒரு நல்லதுக்கு இந்த மாதிரி போனோம்னா,
அப்புறம் இருக்கும்போது தானே எடுக்க முடியும், கிடைக்கும்போது தானே எடுக்க முடியும்.
அது போனோம்னா எங்கேயாவது கோவில் குளத்துக்கெல்லாம் போனா பத்தா. அன்னைக்கு பாருங்க லால்குடி போயிட்டு வந்தப்ப அன்னைக்கு மட்டும் எனக்கு எத்தனை செலவாச்சு தெரியுமா? ஏழாயிரத்துக்கு மேல ஆச்சு.
ஆம்னி ஆம்னி வாடகைக்கு எடுத்துகிட்டு போய்.
ம் அது எடுத்துட்டு போய் அது வெயிட்டிங் சார்ஜ் போட்டு எல்லாம் எவ்வளோ செலவாச்சு. அதுக்கு நம்மளுது இருந்து நம்ம பாட்டுக்கு அழகு அது நம்ம டைமுக்கு நம்ம போயிட்டு மெதுவா வரலாம்ல. அவர் அவசரப்படுத்துறாரு.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு இந்த வேலையே வேண்டாம் எனக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா இவங்க சொல்றத பார்த்தா நல்லா வேலைக்கு போயிட்டு சம்பளம் கொண்டு வரும்போது பரவாயில்லையாட்டுக்குதுன்னு தோணுது. இப்படி வேலை இல்லாம இருக்கும்போது என்னடா வேலைன்னு தோணுது. அதுக்கு நிரந்தரமான வேலையா இருக்கணும்.
என்ன பண்ணுறது, அது சில டைமில் எல்லாத்துக்குமே பண கஷ்டம் ஏற்படுது.
அது ரைஸ் கடை போடுறாங்களாமா. ரைஸ் வெறும் ரைஸே
பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் கடை.
அதெல்லாம் உடம்புக்கு கெடுதலுங்க. ஆனா வீட்டு முறையில எந்த இது கெமிக்கலும் கலக்காம செய்யலாம். ஆ அந்த சாஸ் எல்லாம் ஊத்தாம வேணா செய்யலாம். ஆனா டேஸ்ட் இல்லைம்பாங்களே.
அதெல்லாம் நல்லா டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க.
அது நல்லா அஜினோமோட்டோ போடக்கூடாது.
நான் பாட்டுக்கு தொண்டை தண்ணி வேத்த பேசிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு.
அஜினோமோட்டோ போடக்கூடாது.
இவ்வளவுதான், இதுதான் ரியாக்ஷன்.
அஜினமோ அஜினமோட்டோ போடவே கூடாதுங்க தம்பி, அது ரொம்ப கெடுதலுங்க. அஜினமோட்டோ போடவே கூடாதுங்க.
அதாங்க.
அது இளவரசன் ஒரு டைம் ஒரு சரமே வாங்கி வந்து வச்சுருந்தான் பார்த்தியா அஜினமோட்டோ.
நீ பாரு, ரொம்ப வறுமையில் வாடுறாங்க எப்ப பாரு.
இல்லை அஜினமோட்டோ ஒரு ஒரு சரமே வாங்கி அந்த இளவரசன் வச்சுருந்தான் பார்த்தியா ஒரு நாள் வீட்டில். அது போடவே கூடாது, அது ரொம்ப கெடுதல்ன்னாங்க.
மிஷின் இருக்குது நம்ம வீட்டுல. ஆனா நாங்க தான் கிழிஞ்சு துணி போட்டுக்கிறோம். மிஷின் எல்லாம் இருக்குது, அடிக்கிறது இல்ல.
அது தையல்ல ஒரு துளி விட்டுதுன்னா அதை யார் அடிக்கிறாங்க, அப்படியே எடுத்து போட்டுக்கிறது.
எப்பவுமே வந்து எப்பவுமே தையல் மிஷின் இருக்கிறவங்க வீட்டுல அடிக்க மாட்டாங்க. ஏவா
அவங்க கையிலையாவது நூல் வச்சு தைச்சி போட்டுக்குவாங்க.
இதே மாடு பிடிக்கும்போது இழுத்துருச்சு. அதான் இல்லை, நிஜம்தான்.
பொய் வருது.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து காலையில வச்ச சாம்பாருமே
ஆமாம், ஒன்றும் இல்லை.
ஆமாங்க.
அப்பளம் ஊறுகாய் இருக்குது, பிரண்டை ஊறுகாய்.
அப்பளங்க நண்பர்களே. ஆமாங்க, பிரண்டை ஊறுகாய் வாங்கி அது ஒரு அஞ்சாறு நாள் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. அது சாப்பிட்டு முடிச்சிருங்க பாப்பா, வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
எப்போ
நான் வேணா நான் வேணா எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எங்கள் ஸ்கூல்கிட்ட ஒரு ஆயா வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன்ல, சூப்பராக இருக்குதுங்க டீச்சர்ன்ட்டு.
டிரைவர் இருந்தா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்
அப்படி புது ஊறுகாய்ங்க.
ம் ம்
நான் பழைய சாப்பாடு எப்படித்தான் குடிக்கிறேனே தெரியலிங்க.
எனக்கு லெமன் ஊறுகாய் தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு எப்படி குடிக்கிறேனே தெரியலிங்க, அப்படி நல்லா இருக்குதுங்க.
சாப்பாடு வேணுமா?
மூஞ்சா இன்னும் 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 ரெண்டு டம்ளர் சேர்த்து குடிச்சுக்கிறாங்களாமா பழைய சாப்பாடு, அப்படி நல்லா இருக்குதாம்மா அந்த ஊறுகாய், இன்னொன்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னு இருக்குது.
அப்புறம்
ம் ம்
நாமளும் ஒன்று வாங்கிக்கலாமா? அது சந்தை கடைக்கிட்ட தான், அந்த பெரிய கடையில்.
ம் எனக்கு லெமன் தான் பிடிக்கும்.
எனக்கும் அதுதான் பிடிக்கி. பேரண்டை கிரண்டையெல்லாம் நாம் தின்கிறோமா, அதெல்லாம் அதை ஒரு மாற வாசம் அடிக்குது வேறு, வாங்கி வச்சுட்டு வேறு.
ஆ
சரிங்க நண்பர்களே, நானும் போய் சாப்பிட்றேங்க. எனக்கும் மீட்டிங் போயிட்டு வந்து ஒரே அலுப்புங்க.
எனக்கு இந்த வேலை இல்லாதவங்கனால செம டென்ஷன் ஆகுது.
இவங்க வேறு வேலை இல்லை, பண கஷ்டம் பண கஷ்டம்னு புலம்புறாங்க. சரி, ஆண்டவன் நம்மளுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார்.
இதனாலயே சண்டை வருது வீட்டுக்குள்ள.
கவலைப்படாமல் இருங்க. பணம் இல்லைனாவே அப்புறம் சண்டை தான் வரும். பணம் கையில் இருந்தால் தான் எல்லாருக்குமே நிம்மதியாக இருக்குது. காசே தான் கடவுளோட அப்படி நாம் நம்ம குடும்ப செலவுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வந்தால் போதும்.
அது கூட பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல.
அதிக ஆசைப்படுறதில்ல நாம.
நீங்க பேசுங்க, நான் பாட்டுக்கு என் வேலையை முடிச்சு.
அப்புறம் அவர் உன்னை எச்ச கையோடு வச்சுட்டு கம்முன்னா உட்காந்துட்டே இருப்பாரா?
ஐயோ சாமி.
சாப்பிட்டு
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் வாங்க வாங்க சாப்பிட்லாம்.
டிரைவர் இருந்தா டிரைவர் இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, ட்ரிங்க்ஸ் பழக்கம் இல்லாதவங்களா இருந்தா சொல்லுங்க தயவு செஞ்சு.
க கண்டிப்பாக சொல்லுங்கள், வாங்க.
நேர்ல பா பாருங்க வந்து.
ம் பாருங்க வந்து. சரிங்க நண்பர்களே, வணக்கம்.
பாய்.
பாப்பா,
ஏ
வீடியோ எடுக்கும்போது என்ன சாப்பிட்ற சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம்
அது வீடியோ எடுக்கும்போது இப்போ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்தெல்லாம் எடுக்கக்கூடாது. அது அதோட முடிஞ்சு வச்சு மறுபடியும் நான் சாப்பிட்றேன்.
ம்
என்ன நான் அப்போ சாப்பிட்டு நீ இப்போ சாப்பிட்ற?
பாருங்க எப்படி வேலையை மாத்தியவன்.
ம் ம் அதை வந்து எடுத்துக்கிறீங்களா மறுபடியும்?
பசிக்குதுல்ல அப்புறம் எனக்கு சாப்பிட வேண்டாமா?
ஆ?
நீ தம்பி பேசுனீங்களா சாப்பிட்டே உட்காந்துருக்கிறியான்னு அதுக்கு புனை உனை வந்து கேள்வி.
அதாவது இல்ல, அதாவது நான் பேசிட்டு பேசிட்டு சாப்பிட்டதுனால நான் சொன்னேன். இப்ப எல்லாம் கரு எல்லாம் முடிச்சாச்சு, கருத்து பேசி முடிச்சாச்சு, அதனால நான் சாப்பிட்றேன்.
ம் ம்
அந் வே அந்த வேலை ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்டு தான் ஆரம்பித்தேன்.
ஆமா,
இப்போ வந்து இப்போ சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கிற.
என்ன பண்றது, வருமானம் வரும்போது பரவாயில்ல நான் சொல்லித்தான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு பெருமையா இருக்குது. வருமானம் இல்லாதப்ப நீயே அந்த ஐடியா கொடுத்த எனக்கு அப்படிங்கிற மாதிரி. வருமானம் இல்லைனாவே கொஞ்சம் கஷ்டம் தானே. இருக்கிற கடன் பிரச்சனையினாலதான் அப்படி. என்ன பண்றது அப்புறம் கடன் இல்லாம இருந்தா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு வாரம் வேலை இல்லைனாலும் சரி, ஒரு மாசமே வேலை இல்லைனாலும் இருக்கிற காசை வச்சு அப்படியே ஓட்டிக்கலாம்.
அந்த வேலையே வேண்டாம், வீட்லேயே இரு, வேறு ஏதாவது வேலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
இப்போ அந்த வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன்.
அது எப்ப அப்புறம் வண்டி வேற சும்மா நிக்குதே, அதுக்கு வேற டியூ கட்ட வேண்டியது இருக்குது. டாடா டுவெல் டுவெல் அத்தச்சோடு வண்டி வாங்கி வச்சுட்டு இன்னும் அது டியூ போயிட்டு இருக்குதுல மாசம் மாசம், அதுக்கு தானே பிரச்சனையா இருக்குது எனக்கு இப்போ.
ம்
அதான் அந்த வண்டி கொடுத்துலான்ட்டு இருக்கிறேன் பாப்பா.
உம் முக்கா கிணறு தாண்டியாச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் கொடுத்து முதல்ல எடுக்காம என்னை மாதிரி யோசிச்சு செகண்ட் ஹேண்ட்ல எடுத்துருந்தா இருக்கு.
ம்
பாஸ்போர்ட் கடையை ஆரம்பிச்சுட்டு அப்படியே சும்மா அப்படியே இங்கே வீட்லேயே இருந்த மாதிரி மாதிரி
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்போர்ட் ஆரம்பிக்கிறாங்க. நீங்க வாங்க, எங்க இருந்தீங்கனாலும் வந்து இங்க சாப்பிடுங்க.
ம்
அதெல்லாம் செட் ஆகும் நம்மளுக்கு, எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ம் ம்.
செட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
நீ வண்டியில நல்லா செட்டு. நான் சாப்பிட்டுக்கிற தயவு செஞ்சு போயிரு, பசி தாங்க முடியல.